டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மதுரை மக்களுக்கு அதிமுக செய்த துரோகத்துக்கு பாராளுமன்ற ஆவணங்களே சாட்சி என்றும் முழு பூசணிக்காயை கட்டு சோற்றில் மறைக்க முடியாது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். திமுகவை விமர்சித்து பேசிய விவகாரத்தில் விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா ஆறு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் விசிகாவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் ஆதவ் அர்ஜுனா ஆறு மாதங்களில் மனம் மாறுவாரா அல்லது திருமா அணி மாறுவாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா இன்று அதிகாலை உயிரிழந்தார். இவரது மறைவை ஒட்டி அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். அந்த வரிசையில் பிரதமர் நரேந்திர மோடி எஸ் எம் கிருஷ்ணா மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மணிப்பூர் இனக்கலவரத்தின் போது முழுமையாகவோ அல்லது பாதியாகவோ எரிக்கப்பட்ட வீடுகள், கட்டிடங்கள் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள் பற்றிய விவரங்களை மூடி முத்திரையிட்ட உறையில் வைத்து தாக்கல் செய்யுமாறு மணிப்பூர் மாநில அரசுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் கலவரக்காரர்கள், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த விவரங்களையும் தெரிவிக்குமாறு மாநில அரசுக்கு உத்தரவிட்டனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் தொடர்பான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் காசாவில் தற்போதைக்கு போரை நிறுத்தப் போவதில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். இதுகுறித்து பேசும்போது, நாங்கள் இப்போது போரை நிறுத்தினால் ஹமாஸ் மீண்டும் வந்து தாக்கலாம். இது நடப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்று அவர் கூறினார். மேற்கத்திய நாடுகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டம் களைகட்ட தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் பிரபல தனியார் நிறுவனம் ஒன்று ட்ரோன் சாகசத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இரவு நேரத்தில் வானத்தில் ஐந்தாயிரம் ட்ரோன்களை பயன்படுத்தி வானில் உலாவரும் வகையிலான ராட்சத கிறிஸ்துமஸ் தாத்தா போன்ற தோற்றத்தை உருவாக்கினர். இந்த நிகழ்வு கின்னஸ் சாதனை பட்டியலில் இடம்பெற்றது. இந்திய கிரிக்கெட் ரசிகர்களால் கொண்டாடப்படும் வீரர் எம் எஸ் தோனி தற்போது I P L போட்டிகளில் மட்டுமே விளையாடி வருகிறார். I P L போட்டிகளை தவிர்த்து வேறு எந்த போட்டிகளிலும் பங்கேற்காத போதிலும் எம் எஸ் தோனியின் சந்தை மதிப்பு சரியவில்லை. இந்த ஆண்டின் முதல் பாதியில் பிராண்ட் ஒப்புதல்கள் அடிப்படையில் அமிதாப் பச்சன் மற்றும் ஷாருக் கான் போன்ற பாலிவுட் ஜாம்பவான்களை தோனி பின்னுக்கு தள்ளி உள்ளதாக அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது.